Welcome to Fadafat samayal. இன்றைக்கி தக்காளி சட்னி எவ்வளோ ஈஸியாக செய்யலான்றதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஏழு பழுத்த தக்காளி, காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். ரெண்டு எடுத்துக்கிட்டாலே கூட போதும். காரம் வேணான்றவங்க குறை குறைச்சிக்கலாம். ஏழுலேருந்து எட்டு பூண்டு பல். இது இதில் மிக்சியில் தக்காளி, காஞ்ச மிளகா, பூண்டு இது மூணுத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து எடுத்துக்கணும். அப்புறம் அடுப்பில் பேன் வச்சு பேன் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்து, கடுகு வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அது நல்லா வதக்கிக்கிட்டு, பிறகு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி விழுதை அதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்த பிறகு அதிலேயே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, இது ரெண்டுத்தையும் கலந்துட்டு தக்கா இந்த தக்காளி சட்னியை கொதிக்க வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் அதை கொதித்த உடனே தக்காளி சட்னியோட கலர் வந்து பச்சை வாசனை போன பிறகு அது கலரும் நல்ல கலராக ரெட் கலரில் அழகாக நல்லா வரும். அவ்வளோதான், தக்காளி சட்னி ரெடி. இது ஈஸியாக யார் வேணால் செய்யலாம். காரத்துக்கு காரம் கூடுதலாக இருக்குன்னு தெரிகிறவங்க ஒரு ஸ்பூன் வெல்லத்தை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும், இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். Thank you.